ஆலேலூயா! நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர் என்று திருப்பாடல் நூற்று பதினொன்று ஒன்று இரண்டு வசனங்களில் வாசிக்கிறோமே. Alleluia, praise the Lord. உமக்கு கோடி நன்றி அப்பா, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா என்று நெஞ்சார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம் அன்பு தேவன் இயேசு கிறிஸ்துவை புகழ்ந்து கொண்டே இருப்பது எவ்வளவு ஆனந்தமானது அருமையானவர்களே. புகழ்ச்சி பாடல்களோடு அவரை போற்றி ஆராதித்துக் கொண்டே இருப்பது எத்துணை இன்பமானது. அதனால் தான் புனித பவுலும் கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். நாம் குடும்பமாக இறை மக்களாக ஒன்றிணைந்து அவருடைய அதிசயமான அற்புதமான செயல்களுக்காக நன்றி செலுத்தி அவரில் அவரது பிரசன்னத்தில் இன்பத்தை பேரானந்தத்தை அனுபவிக்க அவரை ஆராதித்துக் கொண்டே இருக்க நம் இதயம் ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமல்லவா அன்பானவர்களே. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் பிறந்தது முதல் இந்நாள் வரை நம்மை கரம் பிடித்து நடத்தி வரும் நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் மாறாத பேரன்பை, இரக்கத்தை, உடனிருப்பை அவர் பாதம் அமர்ந்து யோசித்தோம் என்றால் அவருக்கு நன்றி செலுத்த, அவரை போற்றி புகழ, அவரை ஆராதித்துக் கொண்டே இருக்க நம் வாழ்நாளே போதாது. அவரது அன்பை ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகமாக சுவைக்கும் போது அந்த இனிமையான மகிமையான தேவனிடமிருந்து ஒரு நொடி பொழுது கூட பிரிந்துவிடக் கூடாது, அவரோடு அவரில் ஒன்றித்து இருக்க வேண்டும் என்ற தணியாத தாகம் நம்மிலே உருவாகும். நம்முடைய சுயநலத்திற்காக, நாம் நினைப்பது நடக்க வேண்டும் என்பதற்காக, நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக எத்தனையோ பேரை ஒவ்வொரு நாளும் பொய்யாக புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம். நம் தேவாதி தேவனாகிய இயேசு மகாராஜனின் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் அவருடைய பிரசன்னத்தையும் தேடி அவரோடு இருக்க வேண்டும் என்று வாஞ்சித்தோம் என்றால், எனக்கு அருமையானவர்களே, நாம் எந்த மனிதருக்கும் பொய் புகழ்ச்சி செலுத்த வேண்டிய அவசியமே இருக்காது. நாம் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக அவர் நம்மை ஆசீர்வதித்து நீதியின் பாதையில் நடத்தி அவருடைய வல்லமையான அற்புதமான பிரசன்னத்தால் நம்மை நிறைத்து வழி நடத்துவார். அப்போது நம் உதடும் நம் மகிமையின் ராஜாவாகிய அன்பு நேசர் இயேசு கிறிஸ்துவின் புகழை பாடிக்கொண்டே இருக்கும்.
நாமும் நம் அருமை இரட்சகராகிய ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு அவருடைய மகிமைக்கென்றே வாழ்வோம். ஆமேன். ஹalleluya. Praise the Lord.